ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Healthy food samaiyal சேனலில் வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான Palakkikerai idiyappam எப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாத்துக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. டக்குன்னு நம்ம ஈஸியாகவும் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி Idiyappam ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம பாலக்கி கீரையை வச்சு எப்படி Idiyappam பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இப்போ நம்ம Palakkikerai idiyappam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலக்கி கீரையை இந்த மாதிரி வெறும் இலையை மட்டும் லீஃபை மட்டும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவி ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரே ஒரு கப் தண்ணி விட்டு தண்ணி வந்து நான் கொதி வரட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கீரையை வந்துட்டு கழுவிட்டு வந்துடுவோம். இப்போ கீரையை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணியும் பாருங்கள் இப்போ கொதி வந்திருக்கும். தண்ணி கொதித்ததும் நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை அதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து தண்ணியில் கொதிச்சிச்சுன்னா போதும். இப்போ சுடு தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கீரையை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரையை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கீரை நல்லா வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாலக்கி நம்ம சும்மா வந்துட்டு வெறும் அரிசி மாவில் வந்து நம்ம Idiyappam பண்ணுறத விட இந்த மாதிரி கீரையெல்லாம் சேர்த்து பண்ணுறப்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் Idiyappam பண்ணுறதுக்கு 2 கப்பு வந்து அரிசி, பச்சை அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த Palakkikerai இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும். இதே நீங்கள் சப்பாத்தி வேறு எதுக்குமா இருந்தால் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நம்ம இது Idiyappam அப்படிங்கிறதுனால நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு Idiyappam பண்ணால் தான் Idiyappam புளிய முடியும். ஸோ அதனால் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அந்த சாறை மட்டும் சேர்த்துக்குவோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிழிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெதுவாக அந்த அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கீரை வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதே தண்ணியை வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அந்த தண்ணியவே நம்ம தண்ணி அது சூடாக தான் இருக்கும். அந்த தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம இடியாப்ப மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி Idiyappam புளிகிற அளவுக்கு நல்லா அந்த பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு Idiyappam புளியே வராது. நல்லா ஈவனாக மாவை பிசைஞ்சு எடுத்ததும் பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இடியாப்ப மாவை பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக அந்த பாலக்கி கீரையோட ஃப்ளேவரும் கலராகவும் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த மாவை வந்து நம்ம இடியாப்ப உரலில் போட்டு, நான் வந்து Idiyappam பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறேன். இடியாப்ப உரலில் போட்டு இப்போ நம்ம Idiyappam புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் Idiyappam வெந்துடும். உங்களுக்கு Idiyappam நீங்கள் புளியிறப்ப உங்களுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இந்த Idiyappam நம்ம புழிஞ்சதும் பாருங்களேன், மாவு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் Idiyappam புழிஞ்சு இப்படி வச்சுட்டிங்கன்னா அந்த மாவு வந்து வெளியில் வந்துகிட்டே இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், வேணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம Idiyappam இப்போ புளியிறப்ப சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதை மறுபடியும் ரிவர்ஸில் சுற்றி வச்சுட்டோம்னா அந்த மாவு வந்து வெளியில் வராது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். Idiyappam சூப்பராக வந்துட்டு நல்லா க்ரீன் பச்சை கலரில் நல்லா செம்மையாக வந்திருக்கு. நீங்கள் இடியாப்பத்துக்கு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆட்டுக்கால் பாயா இல்லை குழம்பு அந்த மாதிரி வச்சு, அதாவது நான்வெஜ்ஜு சிக்கன் அந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இல்லை வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் வெஜிடபிள்ஸில் வந்துட்டு ஏதாவது கூட்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம். தேங்காய் பாலும் ரொம்ப நல்லது. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பாலில் தான் வந்துட்டு வச்சு சாப்பிட போகிறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பாலக்கி கீரை வச்சு Idiyappam ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனல் எதுவும்
சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த்தியான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.